Hi friends, welcome to JeronJeslinOfficial. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஜெஸ்லின் பாப்பாவுக்கு வந்து புதுசாக வெள்ளி அருணாக்கொடி வாங்கியிருக்கோம். அது என்ன எப்படி இருக்குங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெஸ்லின் பாப்பாவுக்கு வந்து கொலுசு வந்து எங்கள் அம்மா அப்பா அப்போவே வந்து பாப்பா பிறந்து 2-3 மாதத்துலேயே வாங்கி கொடுத்துட்டாங்க. தண்டையாக வாங்க வேணாம், கொலுசாவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8000க்கு கொலுசு வாங்கிட்டாங்க. சரி, அப்புறம் நாங்கள் வந்து இது அருணாக்குடி வாங்கிடலாம்னு நினச்சோம். அதுக்குள்ளே வந்து என்னோடய ஹஸ்பண்டோட அம்மா அப்பா அவங்க வந்து நாங்கள் போடுறோன்ட்டாங்க. அதான் வந்து ஃபைனலாக வந்து அவங்க மாமா வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க அருணாக்குடி. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ வெள்ளி விற்கிற விலையில ஒன்றுமே வாங்க முடியாது, அந்த அளவுக்கு ரேட் அதிகமாகிடுச்சு. இது எங்கள் ஊரில் அங்கே தூத்துக்குடியில் தான் வாங்கியிருக்காங்க. நாங்களும் இந்த கடையில் தான் ரெகுலராக வாங்குவோம், அங்கே தான் வாங்கியிருக்காங்க. பாப்பாவுக்கு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, போடவே இல்லை. நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வாங்கி ரொம்ப நாள், வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து ரொம்ப திக்காக இருக்குல்ல, பாப்பா வந்து அப்படியே வயிற்றை வச்சு தவுள்றாங்க, அதனால் குத்துன்னு சொல்லிட்டு போடலை. இப்போ வந்து ஏஞ்சி நிற்கிறாங்கல்ல, அதனால் வந்து இன்றைக்கி போட்டு விடலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. அருணாக்கொடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? நல்லா பெரிய அருணாக்கொடி, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாப்பாவுக்கு கொலுசுமே இதே மாடல் தான், சேம் மாடல் தான். அருணாக்கொடியும் இதே மாடல் தான். நல்லா இருக்குல்ல? ரொம்ப திக்காக இருக்குது. ஆனால் கொஞ்சம் அழுத்தம், வேகமாக படுக்கும்போது கீழே விழும்போது கொஞ்சம் அழுத்தம்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் இப்போ அவங்க ஓரளவுக்கு வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வயிற்றை வச்சே தவுண்டுட்டு இருந்தாங்க, அதனால் வந்து வயிற்றுல குத்துன்னு தான் இவ்வளோ நாள் போடலை. இப்போ வந்து அவங்க வந்து பிடிச்சிக்கிட்டு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பா. அதனால் வந்து சரி சும்மா எதுக்கு இருக்குது, போட்டு அழகு பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் போட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 7000 நினைக்கிறேன். பில்லு இருந்துச்சு, பில்லை காணோம். 7000 ரூபாய், 7000 ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். ரேட் அதிகம். இப்போது இது வாங்கி ஒரு 4 மாதத்துக்கு மேலே இருக்கும். இப்போ இதோட ரேட்டு அதை விட அதிகமாகிடுச்சு. வெள்ளி விலை கூடிடுச்சுல்ல, அதான். பாப்பாவுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா நைஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பாப்பாவுக்கு போட்டு பார்த்தோம், அதனால் கயிறு கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் குத்துதுங்கிற மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி எங்களுக்கே ஃபீல் ஆச்சுன்னு கலத்திட்டோம். நல்லா வெயிட்டாக இருக்குது, என்னாலே தூக்குறதுக்கே வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது. பாப்பா எப்படி கேரி பண்ணிப்பாங்கன்னு தெரியல.
இடுப்பில் கட்டினா ஓரளவுக்கு வெயிட் கம்மியாக இருக்குமான்னு தெரியல. ஆனால் தூக்கும் போதே வெயிட் வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. இன்றைக்கி மறுபடியும் போட்டு பார்க்கலாம், பாப்புக்குட்டி எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜெஸ்லின் பாப்பா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. சரி வந்து வெள்ளிக்கொடியை மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்ட ஆரம்பிச்சாச்சு. அதுக்குள்ளே என் பையன் அதை பிடுங்கி வச்சுக்கிட்டு தரமாட்டேன்னு ஒரே அழுகை. அவன்கிட்ட எப்படியோ பிடுங்கி வந்து பாப்பாவுக்கு மாட்ட ஆரம்பிச்சாச்சு. உட்காந்தாலும் மாட்ட விட மாட்டேக்கா, நின்றுக்கிட்டும் மாட்ட விட மாட்டேக்கா. எப்படியோ வந்து பிடிச்சி அவளை பிடிச்சி ஒரு வழியாக வந்து வெள்ளிக்கொடியை மாட்டி விட்டாச்சு. என்னென்னா அந்த கருப்பு அருணா கயிறு இருந்துச்சுன்னா யூரின் போகிறதுக்கு அந்த துணியெலாம் மாட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வெள்ளிக்கொடினா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி இருந்தாலும் இருக்கட்டும், வாங்கியாச்சும்மா போட்டு தான் ஆகணும், சும்மா வச்சு என்னத்துக்குன்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து பாப்பாவுக்கு அப்படியே மாட்டி விட்டாச்சு. பாப்பாவும் வந்து மாட்டினதுக்கப்புறம் அப்படியே வந்து குனிஞ்சு குனிஞ்சு தொட்டு தொட்டு பார்த்தாங்க. பார்த்துட்டு எப்பவும் போல் அவங்க பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பாப்பாவுக்கு நல்லா அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஜெரான் தான் அது தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தான். எனக்கு என்னமோ கொஞ்சம் டைட்டாக போட்டுட்டோமோங்கிற மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அருணாக்குடி மாடல் நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் JeronJeslinOfficial subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் இருக்குது, தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.